தென்காசி மாவட்டம் சுரண்டையை அடுத்த சேர்ந்தமரம் அருகே உள்ள நொச்சிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் முத்துக்குமார். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. இவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருடைய மனைவிதான் மரிய ஆரோக்கிய செல்வி. இவருக்கு முப்பது வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். தினசரி அந்த பகுதியில் கிடைக்கும் கூலி வேலைக்கு முத்துக்குமார் சென்று வந்துள்ளார். அவருக்கு அடிக்கடி மது குடிக்கும் பழக்கமும் இருந்து வந்ததாம். கடந்த ஐந்தாம் தேதி வீட்டில் வைத்து முத்துக்குமார் மஞ்சக்காமலை நோயால் பாதிக்கப்பட்டு மயக்கமடைந்து விட்டதாக அவருடைய மனைவியான ஆரோக்கிய செல்வி அக்கம்பக்கத்தில் கூறியிருக்கிறார். இதையடுத்து பதறிப்போன அவர்கள் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸையும் அங்கு வரவழைத்துள்ளனர். அங்கு வந்த ஆம்புலன்ஸ் செவிலியர்கள் முத்துக்குமாரை பரிசோதனை செய்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் கூறினார்கள். எனினும் மஞ்சக்காமலைக்கு உண்டான அறிகுறி எதுவுமே தெரியவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்கு முத்துக்குமார் சாவில் சந்தேகம் இருந்துள்ளதாம். இதையடுத்து சேர்ந்தமரம் காவல் நிலையத்திற்கு இது பற்றி அவர்கள் தகவலும் கூறியிருக்கிறார்கள். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று முத்துக்குமாரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரித்துள்ளனர். இந்த நிலையில்தான் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் நடந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் முத்துக்குமாரின் கழுத்து எலும்பு நெரிக்கப்பட்டு இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டதாம். இது தொடர்பாக அறிக்கையை டாக்டர்கள் தயார் செய்து வந்துள்ளனர். இந்த சம்பவத்தால் சந்தேகமடைந்த போலீசார் முத்துக்குமாரின் மனைவியான மரிய ஆரோக்கிய செல்வியை பிடித்து விசாரிக்க விசாரிக்க முயன்றனர். இதனை அறிந்த அவர் தனது பனிரெண்டு வயது மகனுடன் சேர்ந்து கணவரான முத்துக்குமாரை கொலை செய்ததாக கிராம நிர்வாக அலுவலர் மூலம் சேர்ந்தமரம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். அப்போது மரிய ஆரோக்கிய செல்வி போலீசாரிடம் வாக்குமூலமும் அளித்தாராம். இது பற்றி போலீசார் கூறிய தகவலின்படி மரிய ஆரோக்கிய செல்வியும் முத்துக்குமாரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாம். காதலித்து திருமணம் செய்தும் கொண்டிருக்கிறார்களாம். முத்துக்குமார் அவ்வப்போது கூலி வேலைக்கு சென்றும் வந்துள்ளார். அதன் மூலம் குடும்பத்தையும் நடத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் பல நாட்கள் முத்துக்குமார் வேலைக்கு செல்லாமல் தினமும் மது குடித்துவிட்டு வந்து மனைவியையும் குழந்தைகளையும் அடித்து உதைத்து சித்திரவதை செய்து வந்துள்ளாராம். கடந்த ஐந்தாம் தேதி முத்துக்குமார் அளவுக்கு அதிகமாக மது குடித்துவிட்டு போதையில் வீட்டிற்கு வந்து படுத்து கிடந்தாராம். அப்போது மரிய ஆரோக்கிய செல்வி தனது மகனுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்ட திட்டமிட்டாராம். அதன்படி போதையில் தூங்கிக் கொண்டிருந்த போது முத்துக்குமாரை மரிய ஆரோக்கிய செல்வி கழுத்தை நெரித்தாராம். அப்போது பெற்ற மகனை தலையணையை வைத்து முகத்தில் அழுத்தவும் வைத்தாராம். இதில் முத்துக்குமார் மயங்கி விட்டாராம். அதன் பின்னர் மரிய ஆரோக்கிய செல்வி அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் மஞ்சக்காமாலை நோயால் தன்னுடைய கணவர் மயங்கிவிட்டார் என கூறி நாடகமாடினாராம். பின்னர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து வரச் செய்தாராம். ஆம்புலன்ஸில் வந்தவர்கள் மரிய ஆரோக்கிய செல்வியின் கணவரான முத்துக்குமார் இறந்து இரண்டு மணி நேரம் மேல் ஆகிவிட்டது எனவும் அங்கேயே கூறியிருக்கிறார்கள். அதன் பின்னர் தான் சிறிது நேரத்திலேயே போலீசார் மரிய ஆரோக்கிய செல்வியின் வீட்டுக்கு வந்து அவரது கணவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
பிரேத பரிசோதனை அறிக்கையில் கொலை என தெரிந்துவிடும் என்பதை அறிந்து கொண்டதால் மரிய ஆரோக்கிய செல்வி தனது மகனுடன் சரணடைந்தாராம். இந்த தகவலை மரிய ஆரோக்கிய செல்வி போலீசாரிடமும் வாக்குமூலமாக தெரிவித்தாராம். இது தொடர்பாக தற்போது போலீசார் மேலும் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.